அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான ஃபஸ்ட்டு ப்ரோமோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் மஞ்சூரியா அப்படிங்கிற ஒரு வன்ம குடோன் வந்து Soundharya மேலே அவ்வளோ வன்மத்தை வந்து கக்குது அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. சம்மந்தமே இல்லாமல், அதாவது Soundharya அந்த வீட்டில் வந்து வேலை பார்ப்பாங்க, வேலை பார்க்காத மாதிரி இருக்காங்க, வேலையே பார்க்க மாட்டாங்க, பார்க்குற மாதிரி நடிப்பாங்க அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு வந்து அது வந்து பார்த்திங்கன்னா கேவலமாக பேசுது. அதாவது மஞ்சூரி வந்து tamil பேச்சு எங்கள் மூச்சு அப்படிங்கிற சோலை வந்து பேசி tamil மக்களை வந்து அந்த பேச்சு திறமையால் வந்து கவர்ந்துச்சு. நம்மளுக்குமே tamil நல்லா பேசுகிறாங்க, தமிழில் இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும் இல்லையா? ஏன்னா நம்ம தமிழை அப்படிங்கிறனால ஒரு ஈர்ப்பு இருக்கும். அந்த மாதிரி ஒரு பேச்சை வச்சுக்கிட்டு ஒரு கேவலமாக ஒரு பொய் சொல்லிக்கிட்டு ஒரு கே ஒரு என்னென்னா ஒரு வன்மத்தை வச்சுக்கிட்டு இதில் என்ன தெரியுங்களா, Soundharya வந்து பதிலடி வந்து கொடுத்துட்டாங்க மஞ்சூரிக்கு. இப்போ நம்ம அதை பேச வரல. இதோட கேம் என்ன அப்படின்னா, முத்துக்குமரனோட போய் சேர்ந்துக்கிட்டு முத்துக்குமரனோட ஆதரவாளர்கள்லாம் தன் ஆதரவாளரை மாற்றிக்கிட்டு அப்படியே என்னென்னா அப்படியே Soundharyaவை ஏற்றுக்கிட்டு நான் Soundharyaவா நானா அப்படிங்கிற போட்டி வந்து உருவாகணும் அப்படின்னு தான் வேலையை பார்க்குது. அதனால் முத்துக்குமரன் ஆதரவாளர்கள் தயவு செஞ்சு மஞ்சரிக்கு வந்து ஆதரவு கொடுக்காதீங்க. இது வந்து அதோட கேமை வந்து ஆட கிடையாது, முத்துக்குமரனோட கேமை வந்து கெடுக்குது. முத்துக்குமரன் ஆதரவாக இருக்கிறவங்க தனக்கு ஆதரவாக பேசுவாங்க அப்படிங்கிறனால முத்துக்குமரன் ஆதரவாக அந்த அதே ரூட்டை ரூட்டில் போய் முத்துக்குமரனுக்கு வந்து ஐஸ் வச்சு ஐஸ் வச்சு ஐஸ் வச்சு என்ன பண்ணுது, முத்துக்குமரன் இடத்துக்கு வந்து இது போக பார்க்குது. முத்துக்குமரனா Soundharyaவா அப்படிங்கிற இடம் அதான் வந்து போட்டி இருக்கணும், அதான் வந்து கரெக்டு. ஏன்னா முத்துக்குமரனுக்கு தான் ஃபேன்ஸ் இருக்குது, Soundharyaவுக்கு தான் ஃபேன்ஸ் இருக்குது. அப்போ ஒன் டு ஒன்று வச்சுக்கணும். ஆனால் இடையில இது வருது, இது பார்த்துக்குங்க. அதான் முத்துக்குமரனே சொல்லியிருப்பாப்புல, இது பேசுகிறதுக்கு வந்து ரொம்ப தப்பாக இருக்குது, இது வந்து ஆண்டகிரிசின்னு சொல்லுது, இது வந்து வில்லி அப்படின்னு சொல்லி இதே சொல்லுது. இது வந்து தன்னை எல்லாரும் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறனால பண்ணுது. எட்டு பேர் நாமினேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா என்னை வந்து அப்படி அப்படின்னு சொல்லி அது வந்து சொல்லியிருக்கு. அதெல்லாம் முத்துக்குமரன் வந்து சொல்லியிருப்பாப்புல தீபக் கிட்ட. அதான் நூற்றுக்கு நூறு உண்மை. இந்த மஞ்சரியை வந்து யாரும் நம்பாதீங்க. இது வந்து ஒரு பொய் சொல்லி, பொய் சொல்லிலையும் டுபாக்கூர் பொய் சொல்லி அப்படின்னு தான் சொன்னோம். இதில் சவுண்டு வந்து வேலையே செய்யலை அப்படின்னா எப்படி இது சொல்ல, வேலை செய்யாமல் தான் பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்குறாங்களா அப்படிங்கிறது இருக்குல்ல, வன்மத்தில் வந்து சொல்லுது அப்படிங்கிறது தான் அப்பட்டமாக இருக்கும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.